ஒரு 150 கருவாடு வச்சுருக்கோம். அதுக்கு எவ்வளோ மல்லி மிளகா எல்லாம் வேணுமோ எடுத்துக்கோங்க.
மிளகு மருந்து வச்சுக்கோ. போதும்.
ஒரு 2 ஸ்பூன் மிளகு எடுத்தானே தெரியுமா?
ம்.
50 கொத்தமல்லி, 2 ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுப்போமா?
ஆமாம். ம். ஐயா இன்னும் 2 சீரகம் போடு.
மிளகாத்தூள் எத்தனை வேணும் தெரியுமா? இன்னும் கொஞ்சம் சீரகம் போடவா?
ம்.
150 கருவாடு போட்டு நாங்கள் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 50 கொத்தமல்லி, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்குறோம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு அம்மியில் அரைக்கணும்.
அப்படி இருக்குமா? வறுத்தா கருவாட்டு குழம்புக்கு வறுத்து இடிக்க போகிறேன்.
இப்போ இடிச்சிட்டு திருப்பி அம்மியில் வச்சு அரைப்பீங்களா தெரியுமா?
ஆமாம், அம்மியில் வச்சு அரைக்கணும்.
நேரடியாக அம்மியில் வச்சு அரைச்சா வேலை லேட் ஆகும் என்ன?
அதெல்லாம் அரைச்சிடலாம்.
ம்.
அரைச்சி தானே அம்மியில் அந்த காலம் குழம்பு.
ஆ ஆ.
இப்போ தானே மிஷினு.
சரி சரி.
இப்படி வேலை ஆத்தா தான் சீவு கிடையாது.
அப்படியா?
மிஷின்லேயே அரை கால் நொண்டியாக போச்சு.
ஆ. எங்களாலாம் உங்கள் அளவுக்கு வேலையே செய்ய முடியலையே தெரியுமா?
கார் வந்தது கால் நொண்டியாக போச்சு.
ஆ.
மிஷின் வந்தது கை நொண்டியாக போச்சு. கரண்ட் இல்லாட்டா கரண்ட் வரட்டும்னு குழம்பு வைக்க மாட்டேக்காவ.
ஆ. ஆமாம்.
நம்மெல்லாம் கரண்டை எதிர்பார்க்க போகிறதில்ல.
ஆ.
இடித்து போட்டு கறி வச்சுது, இல்லாட்டா அம்மியில்
இடிச்சாச்சு. இப்போ இது கூட புளி மஞ்சள் ரெண்டும் சேர்த்து அரைக்க போகிறோம். தேங்காயை தனியாக அரைச்சிக்கலாம்.
அரைக்க. நீ கொஞ்சம் அங்கிட்டு வச்சுக்கோ, மேலே போட்டு. நம்ம
அம்மா முன்னாடி அம்மியில் வச்சு தான் வைப்பாங்க.
மசாலா அரைக்கணும்.
இப்போ நம்ம உரலை இடித்து வச்சிருக்கக்கூடிய மல்லியை அரைக்க போகிறோம். என்ன தெரியுமா?
ஆமாம், உரலில் இடித்து வச்சுருக்கதை அரைக்க போகிறேன்.
ம்.
விழலைன்னா சொல்லு மறுபடி.
இது நீங்கள் உரலை இடித்து வச்சுக்கனால ஈஸியாக அரைஞ்சிரும் என்ன?
ஆ, அது முழுசாக இருக்கா நேரம்.
ம் ம்.
இது ஒரு நிமிஷம். புளி வச்சு அரைக்கேன். ம்.
இந்த அம்மி கழுவுற தண்ணியை ஊற்றினா தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். என்ன தெரியுமா?
ஆமாம், சூப்பராக இருக்கும். அம்மியில் அரைச்சி கருவாட்டு கறி வச்சா நல்லா இருக்கும்.
கருவாட்டு குழம்புக்கு இப்போ கத்திரிக்காய் நறுக்கிட்டு இருக்கேன்.
அதான் சாக்கு அருவாளியோடி ஓடுதாவ.
வீட்டு தீயாது.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். எண்ணெய் ஊற்றவா பெரியம்மா?
ஆ, எண்ணெய் ஊற்று, சட்டி காஞ்சிட்டு பாரு.
நல்லெண்ணெய் தானே பெரியம்மா?
நல்லெண்ணெய் தான். கடுகு போடுதேன், தாளிக்க ஈராங்கம் போடுதேன், கருவேப்பிலை போடுதேன். அதுதான் கருவாட்டு குழம்பு தாளிச்சோம், நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ம்.
கருவேப்பிலை போட்டிருக்கீங்க. அடுத்த கருவாடு போட போறீங்க பெரியம்மா?
ஆ, கருவாடு போட போகிறேன்.
ஆ, போடுங்க பெரியம்மா.
ம்.
கருவாடு வதக்கணும்ல பெரியம்மா? கரண்டி எடுத்துட்டு வரவா?
ஆ, அந்த ஆற்று எடுத்து.
இது சோளம் கிண்டி விட வேண்டாமா பெரியம்மா? அதுவே வெந்துருமா?
ஆ, ரேசா வெடிக்குது.
லேசாக கிண்டி விடவா?
ஆ. இந்திரா, இப்படித்தான் குழம்பு வைக்கணும் கருவாட்டு கறி.
அப்படியா?
இங்க வா.
ஆ, கருவாடு எண்ணெயில் போட்டு வதக்கிடுவீங்களோ?
ஆ,
நாங்கள் வந்து சும்மா அப்படியே கூட்டி வச்சிருவோம்.
என்னைக்கு இப்படி வையன?
ஆ, நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு வைக்கிறத.
கடுகு ஈராங்க நறுக்கி கடுகு அடித்தது ஈராங்க போடணும்.
ஆ.
அந்தானி ஈராங்க வந்தது கருவேப்பிலை போடணும்.
ம்
அந்தானி அந்த கருவாட்டை தாளிச்சத்தில் போட்டு இப்படி ரேசா கிண்டி விட்டுக்கிட்டு அந்தானி.
ம் ம் சரி சரி சரி.
ம்.
இது இந்த எண்ணெயில் கருவாடு பாதி வதங்கிரும்.
ஆ, இன்னும் மசாலா ஊற்றணும்.
ம். அந்த வெங்காயம் எப்போ போடணும் தெரியுமா?
அதான் எல்லாம் கரைச்சி ஊற்ற வேண்டியதானே இப்போ.
சேர்த்தான் கரைச்சி ஊற்றணுமா?
ம்.
அம்மியில் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலா, அரைச்சி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க பெரியம்மா. இதை தண்ணி கொண்டு வந்துட்டுமா? வாசனையே அப்படி கும்முன்னு இருக்கு பெரியம்மா. இதில் கருவாடு வதக்கின உடனேயே சூப்பராக இருக்கு வாசனை.
ம்.
பெரியம்மா கத்திரிக்காய் போட்டுருங்க பெரியம்மா. இதில் புளி எல்லாமே வச்சு அரைச்சிட்டாங்க பெரியம்மா. அதனால் நாங்கள் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றலை. இது கருவாடும் கத்திரிக்காயும் வெந்தோடனே இறக்கிற வேண்டியது, அவ்வளோதானே பெரியம்மா?
ஆமாம் ஆமாம். இதை நீங்கள் கிண்டு
குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிளறி விடுவோம். கருவாட்டு குழம்பு வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. பார்க்கவும் நல்லா இருக்குது கலர்ஃபுல்லாக.
பதுவா வை.
இது மண் சட்டினால மண் சட்டியோட சூட்லேயே வந்து இறக்கி வச்சதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோளச்சோறும் கருவாட்டு குழம்பும் சாப்பிட போகிறோம். பிரியமா, கருவாட்டு குழம்பு சோளச்சோறும் சூப்பராக இருக்கு பிரியமா.
நல்லா இருக்கு.
டேஸ்ட் அட்டகாசம், சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு கிராமத்து சமையலில் நம்ம பழமையாக மறந்து போன விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவுக்கும் நீங்கள் ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் மறந்து போன சமையல் குறிப்பு வேணும்னா கூட நீங்கள் சொல்லலாம். அதை நாங்கள் வந்து எடுத்து போடுறோம். இதுக்கு நீங்கள் வந்து முழு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து வார வாரம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட முடியும். நன்றி, வணக்கம்.